திராவிட முன்னேற்ற கழகத்தின் டிஎன்ஏ என்னங்க அறுபத்தி என்ன சொன்னீங்க மூணு படி லட்சியம் ஒரு படி நிச்சயமா கொடுத்தீங்களா புரட்டு திராவிடியன் ஸ்டாக் சொன்னாலே திருட்டு புரட்டு இருட்டு உருட்டு அதனால அவங்க சொல்ற எதையுமே நம்ப முடியாது ஆல் ஆர் ஃபால்ஸ் முதலமைச்சர் இன்னி வர ஒரு வரி உண்மை பேசியிருக்காரா பொய்யர் முழு பொய்யர் அதனால நீங்க கொடுத்த டிபிஆர் இட் இஸ் டிஃபெக்டிவ் கரெக்ட்

ரிட்டர்ன் பண்ணிருக்காங்களா ரிஜெக்ட் பண்ணிருக்காங்களா திருப்பி அனுப்பி இருக்காங்க திருப்பி அனுப்பி இருக்காங்க கொரிஸ் ஒழுங்கா அனுப்பு டிபிஆர் தப்பு ஏன்னு சொன்னா கோயம்புத்தூர்ன்றைய மெட்ரோ மொத்த நீளமே இருபது கிலோமீட்டர் பத்தாயிரம் கோடி ரூபாய் எஸ்டிமேட்னு அனுப்பி இருக்காங்க ஆனா அதுல என்ன சொல்றாங்க எடுத்த உடனே சென்னை மெட்ரோவை விட அதிகமான பேசஞ்சர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க இஸ் இட் நாட் ஃபால்ஸ் சென்னை செகண்ட் ஃபீஸ் ஆஃப் மெட்ரோவே அறுபத்தி மூவாயிரம் கோடி சரி அது மாநில அரசு தங்கள் திட்டமாக அறிவித்தது ஆனால் மத்திய அரசு அதை ஏற்றுக்கொண்டு நிதி ஒதுக்கியது அப்போ அவ்வளோ பெரிய ஸ்கீமுக்கு நிதி கொடுக்கும்னு சொன்னால் கோயம்புத்தூர் ரிஜெக்ட் பண்ணணும் சரி ஏழு ஸ்டேஷன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க இடமே போதாது அடுத்தது எத்தனை தனியார் கட்டடங்கள் பிசினஸ் எஸ்டாபிஷ்மெண்ட்ஸ் இதுல இடிபடுது திருத்தி அனுப்ப சொல்லி தப்பு பண்ணினா ஒரு குட்டு குட்டி ஒழுங்கா எழுதுடான்னு சொல்ற மாதிரி அதனால இதை வந்து இதில் மறுக்கலை சரி நீங்க மதுரைக்கு உங்க டிபிஆர்லயும் சொல்றீங்க மத்திய அரசு திட்டத்துல அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பஸ் விட்டாலே போதுமானதுன்னு பின்ன ஏன் அனுப்பினீங்க நீங்க அந்த டிபிஆர்லயும் சொல்லி இருக்கீங்க வந்து இது பஸ் போதுமானதுன்னு அப்ப மெட்ரோ எப்படி அனுப்பிச்சிங்க அதனால அரசாங்கம் இத திட்டத்தை அனுப்பும் பொழுதே மத்திய அரசை குறை சொல்ல வேண்டும் என்கின்ற தீய எண்ணத்தோடு சொல்லி இருக்கு நவ் தி ஹாவ் காட் எக்ஸ்போஸ் கோயம்புத்தூர் யாரு பொ திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு படி நிச்சயமா குடுத்தீங்களா புரட்டு திராவிட் சொன்னாலே

ஒரு பூத்துல எத்தனை ஓட்டு அதிகபட்சம் ஆயிரம் ஓட்டு எத்தனை வீடு முன்னூறு வீடு முப்பது நாளில் முன்னூறு வீடு பாக்குறதுல மன உளைச்சல்ல செத்து போவாங்களா எல்லாமே போய் சார் எப்படியாவது மாண்புமே பிரதமர் மோடி அவரோட அரசாங்கத்தை குறை சொல்லணும்னு நான் கேக்குறேன் பீகார்ல என்ன சொன்னாங்க இந்த ராகுல் அண்ட் ஸ்டாலின் கம்பெனி ராகுலோட பிரதர் அப்படி தானே சொன்னாரு பிரதர் ராகுல் காந்தின்னு கூட சொல்லல ராஜீவ் காந்தினா எடுத்து கரெக்டா பாருங்க அந்த மாதிரி பேசுனீங்களே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் விடுபட்டு போயிருக்குன்னு பீகார்ல தேர்தல் முடிஞ்சு ஒரு நபர் ஆகுது என் ஓட்டு விட்டு போயிருக்குன்னு தேர்தல் முழுது வீதிக்கு வந்தாரா பீகார்ல என்ன போய் உண்மையே பேச மாட்டீங்களா இந்த இந்திய கூட்டணின்னாலே இந்த யார் பிராட்ஸ் பை பிராட்ஸ் ஆஃப் ஃப்ராட்ஸ்